அனைவருக்கும் வணக்கம். நான் காயத்ரி கிருஷ்ணன். இன்றைக்கி நம்ம ரொம்பவே சூப்பரான ஹெல்த்தி டிஃபன் தான் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு நம்ம Manakolam Cooking சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம இந்த டிஃபன் பண்ணுறதுக்கு நம்ம பச்சரிசியை ஊற போட்டு எடுத்துக்கணும். பாருங்கள், நான் வந்து இன்றைக்கி இந்த சைஸ் டம்ளர் எடுத்திருக்கேன். இந்த டம்ளரில் ரெண்டு டம்ளர் பச்சரிசியை ஆல்ரெடி இங்கே ஒரு பவுலில் எடுத்து வச்சுருக்கோம். அதை இங்கே நம்ம பாத்திரத்தில் ஆட் பண்ணிடலாம். இப்போ இந்த அரிசியை ஒரு ரெண்டு தடவை வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். அரிசியை வாஷ் பண்ணி மூழ்கிற அளவுக்கு தண்ணி விட்டுட்டோம். மூடி வச்சிடலாம். டூ ஹவர்ஸ் ஊறட்டும். கரெக்டாக டூ ஹவர்ஸ் ஆயிருக்கு. அரிசி அருமையாக ஊறி வந்திருக்கு. இப்போ அரைக்கிறதுக்கு தேவையானதெல்லாம் எடுத்து வச்சுருக்கோம் பாருங்கள். அரை வெள்ளரிக்காவை தோல் எடுத்துட்டு இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுக்கலாம். நீங்கள் சீவி கூட போட்டுக்கலாம், உங்களோட சாய்ஸ் தான். கொஞ்சமாக தேங்காய், ஜீரகம் ஒரு ஸ்பூன் எடுத்துக்கலாம். தேவையான அளவு உப்பு, காரத்துக்கு ஒரு பெரிய சைஸ் பச்சை மிளகா எடுத்திருக்கோம். நீங்கள் உங்கள் காரத்துக்கு ஏற்றவாறு எடுத்துக்கிற அளவை பொறுத்து பார்த்துட்டு சேர்த்துக்கலாம். ஒரு துண்டு இஞ்சியை தோல் எடுத்துகிட்டு சீவி வச்சுருக்கோம், இஞ்சி துருவல். இப்போ அரைக்கிறதுக்கு பாருங்கள், ஃபஸ்ட்டு மிக்சி ஜாரில் நம்ம எடுத்து வச்ச தேங்காயை உள்ளே சேர்த்துடலாம். இதோட கூடவே நம்ம எடுத்து வச்ச பச்சை மிளகா, ஒரே ஒரு பச்சை மிளகா பெரிய சைஸ் சேர்த்துருக்கோம். ஜீரகத்தையும் ஆட் பண்ணிடலாம். இஞ்சி துருவலையும் ஆட் பண்ணிவிடுவோம். இப்போ இதை வந்து ஃபஸ்ட்டு நம்ம ஒரு சுற்று சுற்றி எடுத்துக்கலாம். தேங்காய் எல்லாத்தையுமே நம்ம அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ இதில் நம்ம வெள்ளரிக்காய் சேர்க்க போகிறோம். எங்கள் வீட்டு குட்டி குட்டி கையால் வெள்ளரிக்காவை உள்ளே ஆட் பண்ணுறாங்க. இப்போ இதில் கொஞ்சமாக பெருங்காயமும் சேர்த்துட்டு இதை வந்து இப்போ நம்ம அரைச்சிக்கலாம். வேணும்னா கொஞ்சமாக தண்ணி விட்டுக்கோங்க, வெள்ளரிக்காயிலே நீர்த்தன்மை இருக்கும். அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ இதில் நம்ம ஊறின பச்சரிசியை சேர்க்க போகிறோம். நாங்கள் இன்றைக்கி ரெண்டு பேட்சஸாக தான் அரைக்க போகிறோம். ஃபஸ்ட்டு பேட்சில் நம்ம அரைச்ச அந்த தேங்காய் விழுது வெள்ளரிக்காவோட ஒரு செட் அரிசியை போட்டுட்டு அடுத்த செட் வந்து வெறும் அரிசியை போட்டு அரைச்சி எடுத்துக்க போகிறோம். ஊறின தண்ணியவே கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அரைச்சாச்சு. இங்கே ஒரு பாத்திரத்தில் நம்ம இதை மாற்றி வச்சிடலாம். இப்போ நெக்ஸ்ட்டு பேட்சில் மீதி இருக்கிற அந்த அரிசி அதை மட்டும் நம்ம சேர்த்துக்க போகிறோம். இப்போ இதையும் வந்து நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். ரெண்டையும் தனித்தனியாக அரைச்சனால இதை வந்து நம்ம நல்லா கலந்து விட்டுக்கணும். அதுக்கு முன்னாடி நம்ம தேவையான அளவு உப்பு சேர்த்துடலாம். நீங்கள் அரைக்கும் போது கூட உப்பு சேர்த்து அரைச்சிட்டு அதுக்கப்புறமா கூட கலந்துக்கலாம். கையை வச்சு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. உப்பு நல்லா சேர்ந்து வரணும், கலந்துக்கலாம். இப்போ மாவு பார்த்தீங்க அப்படின்னா கன்சிஸ்டன்சி நல்லா பர்ஃபெக்டான கன்சிஸ்டன்சியில் இருக்குது. இந்த அளவுக்கு இருக்கணும். இப்போ நம்ம தோசை ப்ரிப்பேர் பண்ண ஆரம்பிச்சிடலாம். வெள்ளரிக்காய் வச்சு பண்ணுறனால இந்த சம்மர் சீசனுக்கு ரொம்பவே ஹெல்த்தியான ஒரு ரெசிபி, உடம்புக்கு குளிர்ச்சியும் கூட. இந்த மாதிரி நம்ம தோசை மாவில் கலந்து பண்ணோன்னா எல்லோரும் விரும்பி சாப்பிடுவாங்க தோசையை. தோசை கல்லில் ஆயில் அப்ளை பண்ணி ஹீட் ஆனதுக்கப்புறம் ரெடி பண்ண மாவை ஒரு கரண்டி ஃபுல்லாக எடுத்து நல்லா ஸ்ப்ரெட் பண்ணிக்கலாம். மெல்லிசாக தோசை வரும். சுற்றி ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டாச்சு. அடுப்பை மிதமான சூட்லேயே வச்சுக்கோங்க. ஒரு சைடு ரெடி ஆனதுக்கப்புறம் மெதுவாக எடுத்து திருப்பி போட்டுக்கலாம். அடுத்த சைடும் ரெடியாகி வரட்டும்.
இப்போ நம்மளோட தோசை ரெடி ஆயாச்சு, எடுத்துடலாம். சுட சுட சர்வ் பண்ணிங்க அப்படின்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும். அந்த வெள்ளரிக்காய் வாசனையோட தோசை அவ்வளோ அருமையாக இருக்கும். எவ்வளோ கிறிஸ்பியாக வந்திருக்கு பாருங்கள். இதே மாதிரி இன்னொரு தோசையும் ரெடி பண்ணியிருக்கோம். எல்லா மாவுக்கும் நம்ம ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். இந்த தோசை மாவோட ஸ்பெஷாலிட்டி என்னென்னா, மாவை நம்ம புளிக்க வைக்கணும்னு இல்லை, நம்ம வந்து உளுத்தம்பருப்பு எதுவுமே ஆட் பண்ணலை. இன்ஸ்டண்ட்டாக ப்ரிப்பேர் பண்ணுறோங்கிறதுக்காக பேக்கிங் சோடாவும் சேர்க்கலை. எதுவுமே சேர்க்காம ரொம்பவே ஹெல்த்தியாக ப்ரிப்பேர் பண்ணியிருக்கிற தோசை. தோசையும் பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக வரும். நம்ம இன்றைக்கி தோசை ரெடி பண்ணி எடுத்தாச்சு. வெள்ளரிக்காய் தோசை பாருங்கள், அவ்வளோ ஒரு கிறிஸ்பியாக வந்திருக்கு. இதுக்கு சைட் டிஷ்க்கு இன்றைக்கி நாங்கள் தக்காளி தொக்கு தான் பண்ணியிருக்கோம். ரெண்டு வீடியோக்கு முன்னாடி நம்ம சேனலில் ரவா கிச்சடியும் சைட் டிஷ்க்கு தக்காளி தொக்கும் பண்ண வீடியோ இருக்குது. அதோட லிங்க்கு கீழே உள்ள டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். கண்டிப்பாக போய் எல்லோரும் செக் பண்ணி பாருங்கள். நீங்கள் சட்னி கூட சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிடலாம். கண்டிப்பாக எல்லாருமே இந்த காம்போவை ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். நம்ம Manakolam Cooking சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.